அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. இன்றைக்கி மார்னிங்லேருந்து எந்த வீடியோவும் எடுக்கலை. இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஸ்டின்ஸ்லாம் பர்சனலாக கேட்டிருப்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ண போகிறேன். கொஞ்சம் சென்சிட்டிவான கொஸ்டின்ஸ் தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப பர்சனலான கொஸ்டின்ஸ் தான். அதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ண போகிறேன். இப்படி தான் ரோல் ஆயிரும். அஃப்ரா குட்டி பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. குக்கிங் வேலையும் முடிச்சுட்டேன். அப்படியே பார்த்துடலாம். அன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சா வீட்டில், அதனால் காலையிலேருந்து video எடுக்க முடியல. இதில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே பெண்டிங் ஆயிரும். காலையில் இன்றைக்கி லீவுன்றனால எந்திரிச்சதே லேட்டு தான். அப்படி அப்படியே வேலை செஞ்சுட்டு இருந்தனால அப்படியே video எடுக்கல. சரி கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இப்போ அப்படியே பார்த்துடலாம் நம்ம வீட்டில் என்னென்ன வேலை முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா குக்கிங் வேலையை முடிச்சிட்டேன். இங்கே சாப்பாடு வடிச்சாச்சு, சாப்பாடு வடிச்சிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் தான் வச்சேன். வேலை அதிகமாக இருந்தனால மீன் பரட்டி இருக்குல்ல, இதை அப்படியே பொரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சேன். சாம்பார் எப்பயும் போல் முட்டையை அவிச்சு போட்டாச்சு சாம்பாரில். இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்ச் பார்த்திங்கன்னா இதுதான். எடுத்து வச்சிடலாம். சாப்பிடும்போது மீன் பொரிச்சிக்கிட்டோன்னு வைங்களேன், சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல, அதனால தான். மேடம் பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்கா. வீட்டில் க்ளீனிங் ஒர்க்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சாச்சு. பெட் கவர் மட்டும் சேஞ்ச் பண்ணணும். அஃப்ரா குட்டி பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க தூங்கும் போதே video எடுத்துடலான்னு. ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் சண்டை வருமா, சண்டைலாம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சண்டை வராமல் யாராச்சும் இருப்பாங்களா சிஸ்டர்? ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, உங்களுக்கும் அண்ணாக்கும் சண்டை வருமா, யார் சமாதானம் ஆவீங்க ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு சண்டை வருமான்னு கேட்டிருந்தாங்க. சண்டை யாருக்காச்சும் வராமல் இருக்குமா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னாலே சண்டை வரதான் செய்யுமே. பெரிய பெரிய சண்டை வரும், குட்டி குட்டியாக சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கூட சண்டை வரும். நிறையா சண்டை வந்திருக்கு, நிறையா சமாதானமாக ஆயிருக்கும். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோவா தெரியாதுல்ல, அதில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே நமக்கு சண்டை வரும். இப்போல்லாம் பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு சண்டை அவ்வளோவா வரதில்லை. வந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் அப்படி தான் அவங்களுக்கு தெரியும், அவங்க அப்படி தான் சொல்லிட்டு எனக்கு தெரியும். நான் ரொம்ப கோவப்பட்டேன்னு வைங்களேன், அவங்க அமைதியாக இருந்துருவாங்க. அவங்க ரொம்ப கோவமாக இருந்தாங்கன்னா நான் அமைதியாகிடுவேன். என்ன சொல்கிறது, எதிர்த்து எதிர்த்து கேபிள் டிவிக்காரங்க வந்துட்டாங்களா, அவங்களுக்கு போய் காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்துட்டு அவங்கள பற்றி எனக்கு தெரியும்ல, அதே மாதிரி என்னை பற்றி அவங்களுக்கு தெரியும். அவங்க ரொம்ப கோவமாக இருந்தாங்கன்னா எதிர்த்து எதிர்த்து பேசாமல் நான் கண்ட்ரோல் ஆகிக்கிடுவேன். அதே மாதிரி தான் அவங்களுமே. ஆனால் நிறையா சண்டை வந்திருக்கு. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ரொம்ப சண்டை வந்திருக்கு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரிலாம் இல்லை. சண்டை வந்து பார்த்திங்கன்னா நான்லாம் சமாதானமே ஆக மாட்டேன். நான் என்ன சொல்கிறது, அவங்களா வந்து பேசிடுவாங்க. அவங்க வந்துட்டு நன்மையை வந்துட்டு சேர்த்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு யார் ஃபஸ்ட்டு பேசுகிறாங்களோ அவங்களுக்கு தானே நன்மை. எவ்வளோ பெரிய சண்டை வந்திருந்தாலும் இப்போ நம்ம எதுக்காவது எப்படி இருந்தாலும் நம்ம ஃபோன் பண்ணாமல் இருக்க முடியாது நம்மளால். அதனால் ஃபோன் பண்ணும்போது எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்களா, அவங்களாவே வாண்டடாக வந்து பேசிடுவாங்க. அதனால் வந்துட்டு சண்டையும் ஈஸியாக வந்துட்டு சமாதானம் ஆயிரும். இப்படி தான் சிஸ்டர் ரன் ஆகிட்டுருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ பெட்டராகவே இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் தெரியுதுல்ல, அதனால் அவ்வளோவா சண்டை வர்றது கிடையாது. ஃபஸ்ட்டு ஆனால் நிறையா சண்டை வந்திருக்கு.
நெக்ஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, உங்கள் மாமியார் உங்களுக்கு பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. என்னோடய மாமியார் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கும். எப்படி சொல்கிறது, பிடிக்காதுன்னு ஒருத்தர் யாருமே இருக்க மாட்டாங்க. எப்படி சொல்கிறது, எனிமியாக ஐயோ வரமாட்டேங்குதே, டக்குன்னு வரல. பிடிக்காதுன்னு ஒருத்தர் யாருமே இருக்க மாட்டாங்கல்ல. யாருக்குமே யாரும் பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க மேலே கோவம் வேணால் இருக்கும். யாராவது ஒரு பர்சன் பிடிக்கல, அவங்க மேலே கோவம் இருக்கும், பட் பிடிக்காது அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. என்னோடய மாமியார் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு குழந்த மாதிரி தான். எப்படி எதுக்கு கோவப்படுவாங்கன்னே தெரியாது. பட் நெக்ஸ்ட் அதே என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா மறந்து போயிடுவாங்க எல்லாத்தையுமே. நம்ம அதுக்கு இவங்களா அப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்துட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருப்பாங்க. என்னோடய மாமியார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் என்னை ரொம்ப அவ்வளோ பாசமாக எப்படி சொல்கிறது, ஃபோன் பேசுவாங்க, டெய்லி எனக்கு கால் பண்ணுவாங்க, என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அவங்க ஒரே பையன் இல்லையா, அதனால் அவங்க என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு ஒரே பையன் இல்லையா, அதனால் நம்ம புதுசாக வந்துட்டு அவங்க லைஃப்பில் வரும்போது அவங்களோட அன்பை வந்துட்டு நம்ம கூட ஷேர் பண்ணுவாங்க. அம்மா கூடயும் ஷேர் பண்ணுவாங்க, நம்ம கூடயும் ஷேர் பண்ணுவாங்கல்ல. அப்போ வந்துட்டு அவங்க பொசசிவாக ஃபீல் பண்ணி தான் சண்டை வந்திருக்கு. அவங்களுக்கு வந்துட்டு அவங்க பையன் மேலே ரொம்ப பாசம். ஏன்னா ஃபஸ்ட்டு பையன் வேறையா, அதனால் பொசசிவ்னஸில் தான் நிறையா சண்டை வந்திருக்கு. அவங்க எனக்கு ஏதாவது சின்னதாக சும்மா ஜாலியாக சொன்னால் கூட கோவம் வந்துடும். அது ஒரு மாதிரி பொசசிவாக இருப்போம்ல நம்மளே. பார்த்தீங்கன்னா நம்ம ஹஸ்பண்ட் மேலே சம்டைம்ஸ் பொசசிவாக இருப்போம் சில விஷயத்துலலாம். அதே மாதிரி தான் எங்கள் மாமியாரும் அவங்க பையன் மேலே கொஞ்சம் பொசசிவாக இருப்பாங்களா, அந்த மாதிரி விஷயத்துல தான் சண்டை வரும். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களே அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களே எதுவுமே நடக்காத மாதிரி பேசுவாங்க பாருங்களேன். நிறைய பேர் அப்படி இருக்க மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிடுவாங்க. ஆனால் அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அவங்களே வந்து பேசிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அது வந்துட்டு அவங்கக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றபடி வந்துட்டு சண்டைலாம் வரும், மாமியார் மருமகள் சண்டை வரும். பட் நான் இது வரைக்கும் அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறது, எதிர்த்து அப்படிலாம் சண்டை போடுறது கிடையாது. உண்மையாக சொல்லப்போனால் எதிர்த்து சண்டை போட்டது கிடையாது. அவங்களும் என் முன்னாடி அவ்வளோவா கத்துனது கிடையாது. அவங்க பையன்கிட்ட தான் ரியாக்ட் பண்ணுவாங்களா, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் அப்படிலாம் சண்டை போட்டது கிடையாது. அதனால எங்கள் மாமியார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னையும் ரொம்ப பிடிக்கும், என் குழந்தைங்களையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்ஹம்துலில்லாஹ் இப்படி தான் போகுது. மாமியார் மருமகள் சண்டை வரும்ல, எல்லார் வீட்லேயும் வரும். அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் வரும். ஆனால் பாசம்லாம் இருக்கும் சிஸ்டர், எல்லாருக்குமே பாசம் இருக்கும் சிஸ்டர். சொல்லியாச்சு. தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது எப்படி சொல்கிறதுன்னா, அஃப்ரீனத்தா வந்துட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்கும். ஆனால் வந்துட்டு அவங்க என்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லவே இல்லை. அவங்க அம்மா அத்தா எல்லார்கிட்டையும் பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறமா தான் வந்து என்கிட்ட சொன்னாங்க, எங்கள் வீட்டில் சொன்னாங்க. அந்த மாதிரி தான். சப்போஸ் அவங்க வேணான்னு சொல்லியிருந்தாங்கன்னா வேணான்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டுட்டு அவங்க ஓகே சொன்னது, அவங்க சிஸ்டர்லாம் இருப்பாங்க, அவங்க ஃபஸ்ட் சிஸ்டர்கிட்ட தான் அவங்க ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அவங்ககிட்டலாம் கேட்டுட்டு அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறமா தான் என்கிட்ட சொன்னாங்க. அப்புறமா எங்கள் அம்மா அத்தா எங்கள் அண்ணன் எல்லார்கிட்டையும் சொல்லிவிட்டு அப்புறம் தான் மேரேஜ் ஆச்சு எங்களுக்கு. அவங்க நோ சொல்லியிருந்தாங்க, அவங்க பேரண்ட்ஸும் நோ சொல்லியிருந்தாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக என்னை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்துட்டு லவ் மேரேஜுன்னு வச்சுக்கலாம், அரேஞ்ச் மேரேஜுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அப்படி தான் எங்கள் மேரேஜ் நடந்துச்சு.
அவங்களுக்கு என்னென்னா, என்கிட்ட சொல்லிவிட்டு, ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லிவிட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே போய் சொல்லிவிட்டு அவங்க அக்செப்ட் பண்ணலைன்னா நம்மளும் ஆசை வளர்த்து நம்மளும் பார்த்திங்கன்னா மைண்டில் அதை எப்படி சொல்கிறது, அதை என்ன சொல்கிறது, அது மறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் ஃபஸ்ட்டு அவங்க அம்மா அத்தாட்ட சொல்லிவிட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு அப்புறமா தான் பார்த்திங்கன்னா என்கிட்ட சொன்னாங்க. என் பேரண்ட்ஸ் கிட்டே சொல்லிவிட்டு நல்லபடியாக கல்யாணம் ஆகி இப்போ 2 கிட்ஸ் இருக்காங்க, அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு கொஷின் பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப சென்சிட்டிவான கொஷின் தான். உங்களுக்கு அஃப்ரீன் பாப்பா பிடிக்குமா, அஃப்ரா குட்டி பிடிக்குமான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்ன கொஸ்டின்னு எனக்கு தெரியலை. எனக்கு உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு அஃப்ரீன் பாப்பா தான் ரொம்ப பிடிக்கும். அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த அம்மான்ற ஃபீலிங் எனக்கு கொடுத்தது பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மா தான். எனக்கு எப்படி சொல்கிறது, அந்த அம்மான்ற ஒரு வார்த்தை வந்துட்டு அவங்க வாயிலேருந்து தான் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும், அஃப்ரீன் அம்மா தான் ரொம்ப பிடிக்கும். அடிப்பேன், எல்லாமே பண்ண கண்டிப்போம்ல, அதே மாதிரி எல்லாமே நான் பாப்பாவை பண்ணுவேன். படிக்கலைன்னா அடிப்பேன், சுட்டி பண்ண திட்டுவேன், எல்லாமே பண்ணுவேன். இருந்தாலும் எனக்கு அஃப்ரீன் அம்மா தான் ரொம்ப ஸ்பெஷல். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா அஃப்ரீன் அம்மா தான். அஃப்ரா குட்டியும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு படி மேலேன்னு பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மா தான். அஃப்ரீன் அம்மா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாட்டையும் கேட்டிங்கனாலே அவங்க ஃபஸ்ட்டு பிள்ளை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி எங்கள் அம்மாட்ட கேட்டால் கூட எங்கள் அண்ணனை தான் ஃபஸ்ட்டு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் யாசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எனக்கே அஃப்ரீன் அம்மா தான் ரொம்ப பிடிக்கும். திட்டுவேன், அடிப்பேன், ஆனால் அம்மாவுக்கு ஒன்று தான் ரொம்ப பிடிக்கும். அஃப்ரீனோட அத்தாக்கும் பார்த்தீங்கன்னா அஃப்ரீனை தான் ரொம்ப பிடிக்கும். எது வாங்கினாலும் ஃபஸ்ட்டு அஃப்ரீனுக்கு தான் வாங்குவாங்க. அதுக்கப்புறமா தான் அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு திங்க் பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் நான் நோட் பண்ணுவேன், அஃப்ரீனுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வாங்கணும்னு நினைப்பாங்க. அஃப்ரீன் அத்தா வந்துட்டு அவங்ககிட்ட இருக்கிற காசில் ரெண்டு பேருக்கும் எப்பயுமே நம்ம பிள்ளைங்கக்கிட்ட வந்துட்டு வளர்ந்துச்சுன்னு வைங்களேன் சண்டை போடும்ல, அதனால் ரெண்டு பேருக்கும் இப்போத்துலேருந்தே ஒரே மாதிரி நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற காசில் ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக வாங்கி தருவாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கிறதே அஃப்ரீன் அம்மா தான், ரெண்டாவது அஃப்ரா குட்டி. ரெண்டு பேருமே எனக்கு ஒன்று தான். ஒரு ஸ்டெப் மேலேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் அம்மா தான். அப்புறமா ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஓன் ஹவுஸ்லாம் இருக்கா சிஸ்டர் அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. எனக்கு ஓன் ஹவுஸ் கிடையாது, எங்கள் அம்மாவுக்கு அத்தாக்கு இருக்குது. அது வந்துட்டு அவங்க அவங்க சம்பாதிச்சு அவங்க கட்டினது, ஊரில் இருக்குது. இங்கெல்லாம் இல்லை, இங்கே இருந்துச்சு, நாங்கள் என்ன சொல்கிறது விற்றுட்டோம். அது வந்துட்டு எங்கள் அம்மா அத்தா சம்பாதிச்சது. ஊரில் எங்கள் அம்மா அத்தாக்கு வீடு இருக்குது. எங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா நாங்களாக சம்பாதிச்சு கட்டுறதான் பார்த்தீங்கன்னா எங்களோட வீடு. அவங்க கொடுக்குறதா இருந்தால் எப்படி சொல்கிறது, அவங்க காலத்துக்கு அப்புறம் எங்களுக்கு வரும், அவ்வளோதான் தவிர என்னோடய வீடு கிடையாது. அது எங்கள் அம்மா அத்தா இருக்கிற வரைக்கும் அவங்க வீடு தான். எங்கள் அண்ணனோட அதுக்கப்புறம் தான் எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும். நாங்களே சம்பாதிச்சு கட்டுறோம்ல, அதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய வீடு. அதே மாதிரி நானே வாங்குறேன்ல ஜுவல்லு, அதுதான் என்னோடய ஜுவல்லு. மற்றபடி எங்கள் அம்மா அத்தா போட்டிருக்காங்க, எனக்கு போட்டு விட்டுருந்தாங்கல்ல, அது பார்த்திங்கன்னா அவங்க வாங்கி கொடுத்தது தான், அது அவங்களோடது தான். நானே வச்சுக்கிட்டாலும் அது அவங்களோடது தான். ஏன்னா நம்மளா என்ன சொல்கிறது, நம்மளா சின்ன சின்னதாக காசு சேர்த்து இது வரைக்கும் நான் காசு சேர்த்து வந்துட்டு ஒரே ஒரு இயரிங் வாங்கியிருக்கேன். அஃப்ரீனத்தா சம்பாதிச்சு அவங்க கொடுத்த காசில் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி ஒரு பவுன் ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன், லாஸ்ட் டைம் காமிச்சிருப்பேன். அந்த இயரிங் வாங்கியிருக்கேன். அது வாங்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம சம்பாதிச்சு நம்ம வாங்குறோம்ல, அதனால அதே மாதிரி நாங்கள் சம்பாதிச்சு வாங்கினது தான் அந்த பைக்குமே.
அந்த பைக் வாங்கும்போதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னதான் அம்மா எனக்கு எல்லாமே செய்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் என்னோடய அம்மா அத்தா மாதிரி யாருமே வர மாட்டாங்க. எனக்கு எல்லாமே செய்வாங்க. அவங்க மருமகனுக்கும் எல்லாமே செய்வாங்க. அது அவங்களுக்கும் தெரியும். நான் எவ்வளோ ஃப்ராங்காக சொல்கிறேன்னா வீடியோவில் சொல்கிறேன்ல, பொய் சொல்ல முடியாதுல்ல. என்னோடய அம்மா அத்தை எல்லாருக்குமே தெரியும். என்னோடய அம்மா அத்தா இப்போ வரைக்கும் எனக்கு எல்லாம் செய்வாங்க. இருந்தாலும் அவங்க செய்கிறது கூட எனக்கு அவ்வளோ என்ன சொல்கிறது சந்தோஷமாக இருக்கும். பட் உள்ளக்க இருந்து ஒரு மாதிரி ஃபீலிங் வரும்ல, அது வந்துட்டு என்னோடய காசில் நான் வாங்குவேன்ல, அப்போ தான் வந்துட்டு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். அந்த ஃபீலிங் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அப்படி தானே இருக்கும். அதே மாதிரி தான் எனக்குமே. இப்போ வரைக்கும் நம்ம சொந்த வீடெல்லாம் வாங்கலை, இன்ஷால்லா வந்துட்டு வாங்குவோம். நீங்களும் துவா பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா வந்துட்டு அதுக்கு நம்மளும் வந்துட்டு கடுமையாக முயற்சி பண்ணி உழைக்கணும்ல. அல்லா உழைக்கணும், அல்லா கிட்ட தொழுது துவா கேட்கணும். அது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு அல்லா சேஞ்ச் பண்ணுவாங்க. என் லைஃப்பில் நிறையா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அல்லா நிறையா கொடுத்துருக்காங்க. நான் இழந்த எல்லாமே எனக்கு திருப்பி கிடச்சிருக்கு. எப்படி சொல்கிறது, எல்லா ஹாப்பினஸும் அல்லா அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான். அதுக்கே அவனுக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும். இப்படி அது வார்த்தையால் சொல்ல முடியாது. நம்ம தொழுகும்போது அல்லா கிட்ட சொல்கிறது தான். எனக்கு எல்லாமே கொடுத்துருக்கான், அவ்வளோதான். இப்போது அண்ணா இந்த ஜாப்பில் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நான் லாங் வீடியோவில் அதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி சொல்கிறது, நம்ம ஒர்க் பண்ணுறத நம்ம இப்போ ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு ஓட்டலாம், 1500 ரூபாய்க்கு ஓட்டலாம், 800 ரூபாய்க்கு கூட ஓட்டலாம். அது வந்துட்டு நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட ஹார்ட் ஒர்க் பொறுத்து. அண்ணா வந்துட்டு 1000 ருபீஸ்க்கு எப்படியாவது ஓட்டிடுவாங்க. எவ்வளோ டைம் இருந்தாலும் 1000 ருபீஸ் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு ஓட்டிடுவாங்க. இப்போ 1000 ருபீஸ் ஏர்ன் பண்ணுறாங்க ஒரு நாளைக்கு. நீங்களும் துவா பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கஷ்டம் தான் அந்த ஜாப், கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அங்கிட்டு இங்கிட்டு ட்ராவல் பண்ணணும், அந்த மாதிரி நிறையா இருக்குல்ல, அது கொஞ்சம் கஷ்டம்தான். பரவாயில்ல, ஏர்ன் பண்ணுறாங்க, 1000 ருபீஸ் ஏர்ன் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது அந்த ஜாபும். அதுவே எனக்கு போதும். செலவுக்குன்னு கொஞ்சம் கேஷ் எடுத்து வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கு அனுப்பணும், அந்த மாதிரி வேலைலாம், அந்த மாதிரி நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அவங்களுக்கும் கொஞ்சம் வாங்கின காசுலாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால அவங்க கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. எனக்கு வீட்டுக்கு நான் குடும்பம் நடத்துறதுக்குன்னு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி நிறையா சென்சிட்டிவ் கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. பட் வந்துட்டு இவ்வளோத்துக்கு கூட நான் இன்றைக்கி ஆன்சர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அஃப்ரா குட்டி எழுந்திரிச்சிருவாங்களா, அதனால தான். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம video ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறையா recipe video, day in my life video, இன்ஷால்லா வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுறேன். ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணும்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நிறைய இன்னொருத்தவங்க சொன்னாங்க, ஃபேஸ் காமிக்காமல் video போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. உண்மைதான், கரெக்டு தான். அவங்க என்னோட நல்லதுக்காக தான் சொல்கிறாங்க, எனக்கு தெரியும். இன்ஷால்லா வந்துட்டு நான் சேஞ்ச் பண்ணுறேன். வேறு ஏதாவது எப்படி சொல்கிறது, வேறு ஏதாச்சும் கண்டென்ட் வந்துட்டு எனக்கு நான் யோசிச்சுட்டே இருக்கேன், வேறு எந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் போடலாம், அதில் வந்துட்டு எப்படி நம்ம இந்த மாதிரிலாம் செய்யாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு அதையும் நான் ட்ரை பண்ணுறேன். ஒருத்தர் சொல்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படிப்பேன். படிச்சுட்டு அதை எப்படி சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சுட்ருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு அதே மாதிரி நான் சேஞ்ச் பண்ணி பார்க்குறேன்.
அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறலாம். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மானிட்டைஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு சேலரி வந்துருச்சான்னு சொன்னாங்க. இன்ஷால்லா சேலரி வந்தால் நான் video போடுவேன். அதெல்லாம் வந்து $100 தாண்டி அதுக்கப்புறம் தானே சேலரி வரும். நம்ம இப்போ தான் 50, உண்மையாக சொல்லப்போனால் $50 வந்திருக்கு நம்ம சேனலில். அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்ன்னு எனக்கு தெரியலை. ஆனால் 100 வந்ததுக்கப்புறம் தான் எடுக்க முடியுமா, இல்லை அதுக்கு மேலே ஏர்ன் பண்ணுறதா எடுக்க முடியுமா, அது எனக்கு தெரியலை. இன்னும் நம்ம ஏர்ன் பண்ணலை, ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னும் நம்ம கையிலலாம் எதுவும் வரல. இன்ஷால்லா வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். உங்ககிட்ட ஷேர் பண்ணாமல் இருப்பேனா? அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்புறம் நமாஸ் நான் படிக்கிற சிஸ்டர், ஃபஜருக்கு மட்டும் எந்திரிக்க முடியல. மற்றபடி பார்த்தீங்கன்னா லுகர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எல்லா நமாஸும் படிக்கிறேன் சிஸ்டர். நீங்களும் எனக்காக துவா பண்ணிக்கோங்க, நானும் உங்களுக்காக துவா பண்ணிக்கிறேன். நமாஸ் படிக்கிறதால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அது ஆல்ரெடி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நடுவில் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணியிருந்தேன் பாப்பாக்கு அப்புறம். இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா கண்டினியூ பண்ணணும்.